அம்மா ஏதாவது கதை சொல்லுங்கம்மா.
என்ன கதையா சொல்றது?
ஏதாவது ஒரு கதை சொல்லுங்கம்மா. நீங்க கதை சொல்லியே ரொம்ப நாள் ஆகுது.
முன்னாடி எல்லாம் நீ குழந்தையா இருந்த, அதனால கதை சொல்லி உன்னை தூங்க வச்சேன். இப்பதான் நீ வளர்ந்துட்டியே, அப்புறம் எதுக்கு உனக்கு கதை?
ஏன் இப்பவும் நான் குழந்தைதான், மறுபடியும் எனக்கு கதை சொல்லி தூங்க வைங்க.
கதை சொல்லணும்னா தூங்க மாட்டேன் நடம் பிடிப்பியே.
ஆமாம்மா.
சரி சொல்றேன் கேளு. ஒரு ஸ்கூல்ல மாறுவேட போட்டி நடக்குது. அந்த அம்மாக்கு தன்னுடைய மகனுக்கு கர்ணன் வேஷம் போட்டு பார்க்கணுன்னு ஆசை.
கர்ணன் வேஷமா?
ஆமாம், அந்த அம்மாவுக்கு மகாபாரதத்தில் கர்ணன்னா ரொம்ப பிடிக்கும், அதனால தான்.
அப்புறம்
அந்த அம்மா டீச்சர்கிட்ட சொல்கிறாங்க, நீங்களே இந்த கர்ணன் வேஷத்துக்கு என்னென்னலாம் தேவைப்படுமோ, அதாவது கத்தி, இந்த கிரீடம், ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி என்னெல்லாம் தேவைப்படுமோ அதை நீங்களே ஏற்பாடு பண்ணிடுங்க, அதுக்கு எவ்வளோ செலவாகும்னு கேட்காங்க. அதுக்கு அந்த டீச்சரு, நாங்களே எல்லாம் ரெடி பண்ணிடுவோம், அப்புறம் அந்த ஸ்கிரிப்டு என்னென்ன பேசணும் எல்லாமே ரெடி பண்ணி அவனை நம்ம ஸ்டேஜில் கொண்டு நிப்பாட்டிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு எல்லாம் மொத்தமாக 6000 ரூபா ஆகும்னு சொல்கிறாங்க. அதுக்கு அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட என்ன சொன்னான்னு சொல்லு.
என்னன்னு தெரியலையேம்மா, நீங்களே சொல்லுங்க.
அதுக்கு அந்த பையன் அவங்க அம்மா கிட்ட, அம்மா எங்கள் கிளாஸில் ஒரு பையன் ஃபீஸ் கட்டலை, அவனை நேற்று எங்கள் மிஸ் வெளியே விட்டுட்டாங்க, அதனால் நீங்கள் எனக்கு செலவு பண்ணுற ரூபாயே அவனுக்கு நீங்கள் ஃபீஸ் கட்டினீங்கன்னா அவனுக்கு உதவியாக இருக்கும்லாமான்னு சொன்னானா. அப்போ அவங்க அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்களா, நம்ம மகன் உண்மையாகவே கர்ணனாக தான் இருக்கான், அவனுக்கு எதுக்கு நம்ம கர்ணன் வேஷம் போட்டு அழகு பார்க்கணும்னு நினச்சாங்களாம். இதுதான் கர்ணனோட கதை. அதனால தம்பி, நீ எப்பயுமே வாழ்க்கையில் ஒரு கர்ணனாவே வாழணும், சரியா?
ஆ சரிம்மா.